Hello friends, welcome to Narmatha's Tamil Kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடயே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பத்து ரூபாய் கடையில் நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நான் வாங்கியிருக்க பொருள். நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். பத்து ரூபாய் கடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு விதவிதமான கிளாஸ்வேர்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து சில்வர் ஐட்டம், பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் வந்துட்டு அந்த மாதிரி ஷாப் இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அங்கே கிடைக்கும். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கிளாஸ் பவுல் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு டிசைன். அது வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ் தான். பத்து ரூபாய்க்கு பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்துட்டு மைன்யூட் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டபுள் கலர் வர மாதிரி இருக்குது. இதில் நான் ரெண்டு பீஸ் வாங்கியிருக்கேன். டெசர்ட் எல்லாம் சர்வ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கிளாஸ் வேர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கலர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மைன்யூட் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நான் வந்து க்ளோஸராக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடெல்லாம் வந்து நல்லா வந்துட்டு ஹெவி ஒர்க்காக இருக்கும். இதுவுமே வந்து பத்து ரூபாய் தான். நான் இப்போ காமிக்கிற பொருள் எல்லாமே வந்து பத்து ரூபாய்க்கு தான் நான் வாங்கினது. அதுக்கப்புறம் இருபது ரூபாய்க்கு ஒரு நாலஞ்சு ஐட்டம் மட்டும் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் இருக்கிற ஒரு சின்ன கப்பு. இது வந்து டென் ருபீஸ் தான். இந்த அஞ்சு பீஸும் சேர்ந்து இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஏதாவது சமைக்கிறது ஏதாவது காமிக்கிறதுக்கு, டிஸ்பிளேல காமிக்கிறதுக்கு எனக்கு கடுகு அந்த மாதிரிலாம் போட்டு காமிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்க கூட வச்சு விளையாடுறதுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே விளையாடுறதுக்கும் என்ஜாய் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சில்வர் ஐட்டத்தில் நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கரண்டி வாங்கியிருக்கேன். கரண்டிலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டென் ருபீஸ் ஷாப்பில் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் ரெண்டு கரண்டி வாங்கியிருக்கேன். இது ரெண்டுமே ஒரே டிசைனில் தான் நான் வாங்கினேன். இதில் எவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஹெவியாக இருக்குது இந்த இது. கர்வ் அந்த மாதிரி ஒரு டிசைன் பேட்டர்ன் இது. உங்களுக்கு வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து இட்லியெல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு கரண்டி தான் இது. இதுவுமே வந்துட்டு டென் ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கான் ப்ரஷ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுவுமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டென் ருபீஸ்க்கு உங்களுக்கு இவ்வளோ குவாலிட்டியாக வந்து கிடைக்கும்னா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு சிலிக்கான் ப்ரஷ்ஷு. அதுக்கப்புறம் சிலிக்கான் ஃபோல்டிங், இது நம்ம கேக்கெல்லாம் பண்ணும்போது நமக்கு தேவை. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஃபோல்ட் பண்ணும்போதெல்லாம் நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஃபோல்டிங் ஆகும். ஸோ அதுக்காக இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து எண்ணெய் நெய் தடவுற ப்ரஷ் இது. ஸோ இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அங்கே அவைலபிளாக இருந்துச்சு. இது கட்டையிலையும் இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு. கட்டையில் ஆல்ரெடி நான் வச்சுருக்கங்காட்டி இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி துணி காயற போடுற கிளிப்பு டுவெல் பீஸு. இந்த செட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் ருபீஸ் தான். நல்லா குவாலிட்டியாக இருக்குது, திக்காக இருந்துச்சு. அப்புறம் வந்து டூத் பிக் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த டூத் பிக் பார்த்துட்டிங்கன்னா இதுவும் வந்துட்டு ஒரு நூறு குச்சிக்கு மேலே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரொட்டேட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ இன் ஒன் இது மாதிரி தான். ரெண்டு பக்கமுமே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஓப்பனர் இருக்குது. இந்த ஓப்பனர்லாம் நம்ம இப்படி கொட்டினோம்னா வந்துட்டு நமக்கு விழுந்துரும். பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்குது. ஸோ இதுவுமே நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. டென் ருபீஸ்க்கு கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ அதனால் இது ஒன்று எடுத்திருக்கேன்.
பத்து ரூபா கடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஆக்சசரிஸ் ஐட்டமும் கிடைக்குது. எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் இது வாங்கியிருக்கேன். இது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் கோல்டன் கலர்லேயும் அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலர்லேயும் வாங்கியிருக்கேன். நடுவில் ஸ்டோன் வச்சு அதுக்கப்புறம் பீட் ஒர்க் பண்ணி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது டென் ருபீஸ் தான் ஒரு பீஸு. அதுக்கப்புறம் நான் இப்போ காமிக்க போகிறது எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் ஐட்டத்தை தான் நான் காமிக்க போகிறேன். இது நல்லா மெலன் பிளேட்டு உங்களுக்கு வந்து சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ருபீஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆரஞ்செல்லாம் புளியிற மாதிரி ஒரு ஜூஸ் இதுதான் வாங்கியிருக்கேன். இது டுவெண்ட்டி ருபீஸ். நல்லா குவாலிட்டியான பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டில் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் ஒன்று வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்குது. நம்ம பெரிய பாட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஸ்பாஞ்ச் இருக்குது. ஸ்பா ஸ்பாஞ்ச் இருக்கங்காட்டி உங்களுக்கு எந்த சைஸ்னாலும் உள்ளே போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் ஸ்பூன்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இதுவுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ இதுவும் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து வாங்கினது. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஷாப் இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.